ஈரோடு கிழக்கு இந்த சுவர் எத்தனை பேரை பழிவாங்க போகுதோ எத்தனை முறை தான் ஈரோடு கிழக்கில வீட்டிற்கும் அண்ணன் அவர்களை வணங்குகிற நம்மளும் சொல்றது எல்லோரும் நாம்தக ஒளி வாங்கி சின்னத்திற்கு வாக்கு கேட்டார்கள் நான் முரண்படுறேன் ஆனால் அதை எதிர்க்கிறேன் அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் நான் அண்ணன் சீமானுடைய தம்பியாக இருந்தாலும் இந்த தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரித்து இந்த மேடையில் நான் வாக்கு கேட்க இருக்கிறேன் நீங்கள் கற்களை எறியலாம் தக்காளி எரியலாம் முட்டை எறியலாம் நான் பேசி முடித்தவர்கள் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன் வெங்காயத்தை எரிங்க ஆம்லெட் போட்டு சாப்பிடலாம் எதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தை நான் வாக்கு கேட்கிறேன் எழுபது விழுக்காடு ஈரோட்டிலே தமிழர்களின் கட்டுப்பாட்டில் இருந்த மஞ்சள் வியாபாரம் இன்றைக்கு வடநாட்டு சேற்றுகளின் கட்டுப்பாட்டில் போயிருக்கிறது இது நூறு விழுக்காடு மாற வேண்டும் என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தயவு செய்து வாக்களியுங்கள் நூறு விழுக்காடு தமிழர்களின் கட்டுப்பாட்டில் இருந்த நெசவு தொழில் தமிழ்நாட்டில் எந்த மூலையிலும் ஒரு டென்த் படிச்சா பிளஸ் டூ படிச்சா திருப்பூர்ல போய் ஈரோட்ல போய் பொழைச்சுக்கலாம்னு நெசவு தொழில் போய் பார்க்க ஓடி வந்த தமிழர்கள் இன்னைக்கு வேலை இல்லாம நூறு விழுக்காடு அந்த நெசவு தொழில் மார்வாடி கட்டுப்பாட்டில் போகணும்னா தயவு செய்து நீங்கள் திமுகவுக்கு வாக்களியுங்கள் எங்கள் தாத்தனும் பாட்டனும் குளித்து விளையாடிய காவிரி யாரு சாக்கடையாக எழுபது விழுக்காடு மாறிடுச்சு பக்கத்துல போக முடியல அது சாக்கடையாக தயவு செய்து திமுக குப்பைகள் தமிழ்நாட்டிலும் தமிழ்நாட்டு மலைகள் கேரளாவிலும் கொட்டப்படணுமா தயவு செய்து கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன் நீங்கள் திமுகவுக்கு வாக்களியுங்கள் கருணாநிதி ஸ்டாலின் உதயநிதி இன்ப நிதி துக்க நிதி துயர நிதி தூக்கி போட்ட நிதி செய்து கட்சிக்காக உழைத்தவன் திமுகவுக்கு ஓட்டு போடுங்கள் விவசாய நிலங்களை போட்டு விற்கப்படணுமா ஐயாயிரத்தி எழுநூறு விவசாய நிலப்பரப்பு ஏர்போர்ட்டாக மாறணுமா நீங்கள் தயவு செய்து திமுகவுக்கு ஓட்டு போடுங்க பகுத்தறிவு பகுத்தறிவு என்று பேசிவிட்டு ராகு காலத்தில் கூட வேட்புமனு தாக்கல் செய்யாம வேட்புமனு தாக்கல் செய்யும் போது பிள்ளி சுனியம் வைக்கிற பொம்மை மாதிரி எலுமிச்சம்பழத்தை எடுத்துட்டு போற வேட்பாளர் உங்களுக்கு வேணுமா தயவு செய்து நீங்க திமுக ஓட்டு போடுங்க இந்தியாவினுடைய டாப் டென் யூனிவர்சிட்டியா இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகத்தில் இரவு எட்டு மணிக்கு படிக்கிற பிள்ளைய பாலியல் ரீதியாக துன்புறுத்துவதற்கு போனவன அவன் திமுக என்பதனால அவனுக்கு முட்டு கொடுத்து நிக்கணுமா தயவு செய்து நீங்க திமுக ஓட்டு போடுங்க கட்டப்பீடி கள்ளச்சாரையம் குடித்துக் கொண்டிருந்த தமிழர்களுக்கு உலக அளவிலே சென்று பாரதி சொன்னது போல திரைகடல் ஓடி திரவையும் தேடினு கஞ்சாவில் கஞ்சா சாக்லேட்டு கஞ்சா ஆயில் என்று பள்ளிக்கூடங்களிலும் கல்லூரியிலும் படிக்கிற உங்கள் பிள்ளைகள் நேரமும் போதையிலேயே தெரிய வேண்டுமா அதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் திமுக பெண்களுடைய தாலியை அறுத்து விடுகள் அது சுயமரியாதை பகுத்தறிவு என்று பேசிய எங்களுடைய ஈரோட்டு பகலவன் சுயமரியாதை சுடர் பகுத்தறிவு தந்தை பெரியாருடைய அந்த கருத்து கிடங்க அந்த கோட்பாட்டு கிடங்க அந்த தத்துவ புரிதலு கிணங்க தமிழ்நாடு முழுக்க ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது டாஸ்மாக திறந்து மூணு லட்சம் தாலி அறுத்தது போல இன்னும் ஆறு லட்சம் தாலி அறுக்க வேண்டுமா தயவு செய்து நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் ஊத்த சூரிசி உதயசூரியன் தமிழ்நாடு முழுமைக்கு இருக்கக்கூடிய கொள்ளடிக்கப்பட்டு ஆறுகள்ல போட வேண்டுமா வைகை புல்லு முளைக்க வேண்டுமா மரங்கள் பட்டு போய் உங்கள் மலைகள் அனைத்தும் உடைய வேண்டுமா சென்னிமலைக்கும் சிவன் மலைக்கும் நடுவே தீரன் சின்னமலை என்று சொன்ன அந்த ரெண்டு மலையின் போய் தீரன் சின்னமலையின் வரலாறு போகணுமா நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் ஊத்தி உதய சூரியன் தமிழர்களுடைய உண்மையான வரலாறு மறைக்கப்பட்டு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இரும்பை உருக்கிற தொழிற்சாலையை வைத்திருந்து யானை தந்தத்தால் சீப்பு செய்த தமிழர்களை நாகரிகத்தோடு வாழ்ந்த தமிழர்களை எவனோ ஒரு கால் ஒருத்தன் சொன்னதற்காக திராவிடன் திராவிடன் என்று அழைத்து தமிழர்களை இழிவுபடுத்த வேண்டுமா தமிழர்களை தாசி மகன் மகன் என்று அழைத்தவர்களை தந்தை என்று கொண்டாட வேண்டுமா நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன் அரிட்டாப்பட்டியில டங்ஷன் போல பரந்தூர்ல ஏர்போர்ட் போல விவசாய நிலத்துக்காக போராடுகிற செய்யார் விவசாயிகள் மீது குண்ட சட்டம் போட வேண்டுமா விவசாயிகள் கைது செய்யப்பட வேண்டுமா சமூக வலைதளங்களில் மீன் போட்ட பாம்போட்ட மாதிரி கைது செய்யப்பட வேண்டுமா அலைபேசியை பறித்து அந்த அலைபேசி உரையாடல ஒட்டு கட்டு வெட்டி ஒட்டி நறுக்கி போடுகிற ஆட்களுக்கு இருந்து ப்ரொமோட் ஆகிற அழகா பார்க்கணுமா அதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் ஊத்த உதயசூரியன் ஈரோட்டில் இருக்கக்கூடிய தமிழருடைய வேலை வாய்ப்பு பறிக்கப்பட்டு மொத்த வேலை வாய்ப்பும் போய் ஈரோடு பேருந்து நிலையம் நிறைய வேண்டுமா நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் திமுக இல்லைங்க இது போன்ற நல்லாட்சி தொடரணும் பொற்கால ஆட்சி தொடரணும் நவீன மாடல் ஆட்சி தொடரணும் திராவிட மாடல் ஆட்சி தொடரணும் உலக புகழ்பெற்ற பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல எவனா இருந்தாலும் பரவாயில்லை மாவட்ட ஆட்சியரோ சட்டமன்ற உறுப்பினரோ அமைச்சர் பெருமக்களோ எங்க உதயநிதியுடைய பெரிய மகன் வந்திருக்காரு அவருடைய நண்பர்கள் வந்திருக்காங்க அதனால அவங்க மெத்து மாதிரி உட்கார்ந்துச்சு மெத்தையில உட்காரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாவட்ட ஆட்சியரை எழுந்து நிப்பாட்டிட்டு எங்கள் கழக வாரிசை உட்கார வைக்க வேண்டுமா என்றால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன் சூரியன் திமுகங்கிற அந்த கட்சியில பெண்களுக்கு இட ஒதுக்கீடு கொடுக்காம பெண்களுக்கு அமைச்சரவையில் பங்களிப்பு கொடுக்காம சட்டமன்றத்தில் பங்களிப்பு கொடுக்காம சொந்த தங்கச்சியா இருந்தாலும் அப்பாவுடைய மகளாக இருந்தாலும் அந்த மகளை தூத்துக்குடியில் கொண்டு போய் விட்டுட்டு கட்சிக்கும் அவளுக்கும் சம்பந்தமே மாதிரி வச்சுட்டு பெண் உரிமை பேச வேண்டுமா நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதய சூரியன் இப்படிப்பட்ட ஒரு நல்லாட்சி எதிர்த்து தான் நாம் தலைமை இருப்ப சீமான் அவர்கள் இந்த கூட்டத்தில் ஒளிவாகி ஓட்டுக்கிட்டு வந்திருக்கார் எப்படிப்பட்ட ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கோம் எவ்வளவு அருமையான ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கோம் கழக ஆட்சி இந்த ஆட்சி எதிர்ப்பதற்கு என்னங்க யார்ட்டங்க பணம் வாங்குனீங்க தீம் நாம் கட்சி யார்ட்ட கோடி கோடியா வாங்குனீங்க யார் உங்களுக்கு காசு கொடுத்தது இந்த எப்படிப்பட்ட ஆட்சிங்க ஒரு ஆட்சி தான் இப்படி இருக்கணுங்க காவல் நிலைய மரணங்கள் மட்டும் இருபத்தெட்டு பேர் செத்துக்கா இந்த ஆட்சியில இது எந்த மாதிரி ஆட்சி நடக்குமா அழகான ஆட்சி எஃப்ஐஆர் போட்டா அடுத்த நாற்பது ஒரு நடவடிக்கை எடுப்போம் அதுவும் நீதிமன்றம் வந்து தலையிட்டா எடுப்போம் அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஆட்சியை நாங்கள் நடத்திட்டு இருக்கோம் ஜோரா விட்டு விட்டு நீங்க எடுத்து பேசிக்கிட்டு இருக்கீங்க இதுக்குத்தான் நாங்க சொல்றது ஆரிய கைகூலி ஆர்எஸ்எஸ் எஸ் ஏஜெண்ட் பிஜேபி கைகூலி அந்நிய கைகூலி ஆலிவர் ஹம்பர் உங்களை எதுக்கு சொல்றோம் பிரிட்டிஷ் உளவாக ஒப்புதல் வாக்குமூலம் ஏன் குறிப்பிட்டு பேசுகிறோம் அது அமெரிக்க அடியாளு ஏன் பேசுகிறோம் ஒரு அருமையான ஆட்சி எங்க தலைவர் தளபதி ஸ்டாலின் சாதாரண மனுஷனா நேற்று எங்க தளபதி ஸ்டாலின் அவர்கள் பத்திரிக்கையாளர்கள் பத்திரிகையாளர்கள் பெரியாரை பத்தி பேசியிருக்காங்களே அப்படின்னு பெரியாரை பத்தி பேசியவர்களுக்கு பதிலடி கொடுத்த ஸ்டாலின் அப்படின்னாங்க என்ன பதிலடி அவங்களுக்கு பதில் சொல்ல முடியாது அதுதான் என்னோட பதினடி இப்படிப்பட்ட தலைவரை நீங்கள் பார்த்தது உண்டா நீங்கள் கேட்டது உண்டா வரலாற்றிலே சங்க இலக்கியத்திலே ஏதாவது நீங்கள் பார்த்தது உண்டா இப்படிப்பட்ட தளபதியை இத்தனை தலைவரை எங்கள் தலைவர் சாதாரண தலைவரா என்றுக்குரிய மக்களே சில பேர் பேசினா உடனே புரியும் சில பேர் பேசுனா ஒரு மணி நேரம் புரியும் சில பேர் பேசுனா வீட்டுக்கு போய் புரியும் ஆனால் சில பேர் பேசுனா வாழ்க்கை முழுக்க புரியாது ஈரோடு இடைத்தேரில் நீங்கள் ஓட்டு கேட்டு போறீங்களான்னு பத்திரிக்கையாளர் கேட்க அதுக்கு எங்க தான தளபதி தன்மான தளபதி கலைஞருடைய விரலை பிடித்து எங்கள் ஈரோட்டு பகலவன் தந்தை பெரியாருடைய தடியை பிடிச்சு ஐ மீன் கை தடியை பிடிச்சு வளர்ந்த எங்கள் தானை தளபதி பத்திரிகால கேட்ட கேள்விக்கு அவர் மட்டும் இல்லை இந்த அருகில உலகமே அசர்ற மாதிரி பதில் சொன்னார் எப்பொழுது ஈரோட்டுக்கு பிரச்சாரத்துக்கு போறீங்க ஆக அந்த வகையில் அஞ்சாம் தேதி தேர்தல் எட்டாம் தேதி எட்டிக்க அப்ப தெரியும் இதுக்கு இது பதில் இல்லையே ஆனாலும் நாங்கள் உருட்டுவோம் எங்கள் தளபதியினுடைய பதிலை பாருங்கள் அதை வியந்து நீங்கள் ஏன் கை தட்டாமல் உட்கார்ந்திருக்கிறீர்கள் அந்த ஓசை கோபாலபுரத்தை அந்த சித்திரஞ்சன் சாலையில போய் சேரட்டும் எங்கள் தளபதியுடைய காதுகளை போய் இடிக்கட்டும் இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி கிடைச்சிருக்க அதை விட்டுவிட்டு இந்த ஆட்சி தொடர்வாங்க எங்க எதுக்கு நாங்க வந்து இப்ப ஈரோட்ல வந்து நாங்க சாக்கடை கால்வாய் இங்க கார்த்திகா சொல்றாங்க சாக்கடையா இது ஈரோடு இல்லையா சாக்கடையா எவ்வளவு எற்காலம் எவ்வளவு நாட்கள்

அப்படி போட்டால் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை அந்த எந்த விதமான சுத்திகரிப்பு செஞ்சாலே போதும் ஆனா தனித்தனி கால்வாயா போட்டா கான்ட்ராக்ட் எடுக்க முடியாது கான்ட்ராக்ட் எடுக்க கழக உடன்பரப்புகள் பிழைக்க முடியாது அதுல நாற்பது பர்சன்ட் கமிஷன் எடுத்தாதானே கழக உடன்பரப்பு ஒரு கான்ட்ராக்ட் பிழைக்க முடியும் அவன் பிழைத்தாதானே நாங்கள் வெள்ள வெட்டி சட்டையோடு எம் அம்மர் கார்ல பாய முடியும் அந்த அடிப்படை அறிவு கூட உங்களுக்கு இல்லையா அதனால தான் நாங்கள் சாக்கடையும் மழை நீரையும் ஒன்னா கலக்கப்பட்டிருக்கோம் இது ஒரு சமத்துவம் தானே இதையே நீங்க தப்பா புரிஞ்சுக்கிறீங்க ராஸ்கல்ஸ் சாக்கடையும் நல்ல தண்ணியும் கலக்கிறது ஒரு கலப்படம் இது ஒரு இன கலப்பு வாய் சுத்திகரிப்பு சென்னையில எப்படி பண்ணிருக்கோமோ சிங்கார சென்னையோ அப்படித்தான் நாங்க ஈரோட்டி பண்ணிருக்கோம் நாங்க பேர் வைப்போம் இல்லம் தேடி கல்வி மக்களை தேடி மருத்துவம் மகளிர் உரிமை தொகை எங்க பேர்ல பொருளா சிநேகா அந்த பேர்ல விழுந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி அழகா இருக்கும் பேர்ல அழகா இருக்கும் வச்சாம்பார் ஆப்பு எனக்கு அப்படி நித்தியார்ந்த சிரிப்பாருல அது மாதிரி இருக்கும் நாங்கள் உங்ககிட்ட என்ன சொன்னோம் நல்லாச்சு தருவோம் நாங்கள் வந்தா மக்கள் நல்லா இருப்பாங்க மக்கள் நல்லா இருப்பாங்க எந்த மக்கள்னு சொன்னோமா சொன்னமா தமிழ் மக்கள் நல்லா இருப்பாங்க ஈரோட்டுக்காரங்க நல்லா இருப்பாங்க நல்லா தான் இருக்கும் எங்க கிருத்திகா நல்லா இருக்காங்க எங்க செந்தாமரை நல்லா இருக்காங்க எங்க சபரிசன் பன்னெண்டு கோடிக்கு வாட்சி கட்டுறாரு நாங்கள் பதினஞ்சு படம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிருக்கோம் டுவெண்ட்டி படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம் ஐ மீன் நாற்பத்தாறு சேனல் வச்சு நடத்திட்டு இருக்கோம் ஆசிய கண்டத்தில் பெரிய பணக்காரன மாறி இருக்கிறோம் இவ்வளவு டெவலப் ஆயிருக்கும் இது கூட புரியாம குறுக்க குறுக்க வந்து எப்படி நாங்க பிழைக்கிறது எப்படி பிள்ளை கூட்டி டெவலப் ஒரு சீர் வரிசையா போயிட்டு இருக்கும் இடையில வந்த என்ன வருது இப்படி ஒரு அருமையான ஆச்சு உலகத்தில் அகில உலகத்தில் இருக்குமா என்பிற்குரிய மக்களே ஒரு ஒரு குறுக்கு வேலையை பார்த்தோம் நாங்க சீனாவில் சீன மக்களை புரட்சிக்கு தயார்படுத்தி அந்த சீன மக்களுக்கு வீரத்தை கற்றுக் கொடுத்து அவர்களை போர்க்களத்தில் நிட்டி நிப்பாட்டி சண்டை போட்டு அந்த நாட்டை கட்டமைத்து உலகத்தினுடைய ஆகச் சிறந்த நாடாக சீனாவை கட்டமைத்த அந்த மாசே துங்கு சீனாவுடைய தந்தை அவர் சீன மொழியை முட்டாள் மொழி சீன மொழி காட்டுமராண்டி மொழி சீன மொழி அயோக்கிய மொழி சீன மக்கள் மக்கள் பேசல ஹோசிமின் வியட்நாம் உடைய தந்தை வியட்நாம் மக்களை போராட்டத்துக்கு தயார்படுத்தி அந்த மக்களை புரட்சிக்கு தயார்படுத்தி அந்த மக்களை வைத்த நாட்டை கட்டமைத்த ஹோசிமின் வியட்நாமின் தந்தை அவர் வியட்நாமிய மக்களை பார்த்து நீ முட்டா பைய நீ காட்டுமிலாண்டி ஓம் வியட்நாமில் என்ன இருக்கு ஓம் வியட்நாம் தாயா உன்ன படிக்க வச்சா அப்படிலாம் அவர் கேட்கல கியூபாவுடைய தந்தையாக புடல் காஸ்டோ அந்த மக்களை போராட்டத்துக்கு தயார்படுத்தி அந்த மக்களை வைத்து அமெரிக்க ராணுவத்தை எதிர்த்து சண்டை போட்டு கியூபா என்கிற உலகத்தின் சக்கரை கிணமாக படைத்து வைத்துக்கிற கியூ புடல் காஸ்டோ கியூபாவின் தந்தை அவர் கியூபா மக்களை பார்த்து ஓ மொழி காட்டுமுராணி மொழி ஓ மொழி சனிய ஓ முன்னவர்கள்லாம் முட்டா பயிலுக ஓ மொழியில் என்ன இருக்கு கூடி நிற்கிற மக்களே கூட்டத்தில் கூடி இருக்கிற டேஸ் மக்களை அவர் பேசல ஆனா இங்கே தமிழை காட்டுமராண்டி மொழி தமிழை சனியன் தமிழ் ஒரு தமிழ்ல என்ன இருக்கு ஒரு தமிழ் தாய்க்கு ஒரு முட்டாள்தனத்துக்கு போல இன்னொரு முட்டாள்தனமா நீ காட்ட கூட ஆங்கிலத்தில் பேசு ஆங்கிலத்தையும் தமிழையும் கலந்து கலந்து பேசு என்று சொன்ன ஒருத்தரை தந்தையா மாத்திருக்கமுன்னா உனக்கு நாங்கள் இன்சில் போட்டுருக்கோம்னா நாங்கள் எப்பேற்பட்ட கொம்பன்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் எங்கள் காலத்தில் எங்கள் தந்தை பேசிய பொழுது யாரும் எதுக்கல ஏதுக்குன்னா லூசு பைய லுச்சா பைய பிக்காளி பைய ஈத்திர பைய ஈனப்பைய பேச்ச ஊர்ல எவனும் மதிக்க மாட்டான் ஊர்ல ஒரு சில்லாட்டை இருக்கும் சில்லாட்டை எங்க ஊர்ல சில்லாட்டை மையம் பனைமரத்துல இருந்து கீழே விளம் அவன் பேச ஏ என்ன பெரிய மயிர் நீ இந்த பிரசிடண்ட் பெரிய புடுங்கியா இந்த கவுன்சிலர் அவன் விளங்க மாட்டான் அப்படின்னு ஊர்ல ஒருத்தன் தெரிஞ்சுட்டு இருப்பான் ஏய்

உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று முழங்கிய தந்தை எங்களுடைய சீப்ப ஆதித்தனாண்டா எனக்கு தந்தை எங்களுடைய ரட்டமலை சீனிவாசனும் அயோத்தாச பண்டிதனும் எங்கள் கர்ம வீரனும் எங்கள் முத்துராமலிங்க தேவரும் எங்களுடைய தந்தை என்று முழங்கினா எங்க அடி வயிற்று ஆப்பு வச்சா அதனால நாங்கள் கதறுகிறோம் கத்துகிறோம் இதை பார்த்து நீங்கள் கோபம் கொள்வதா நான் வந்து திமுக தான் ஓட்டு போட போறேன் இந்த தடவை கல்ல ஓட்டாத போட்டு விட்டுருவேன் அல்ல ஓட்டு போட்டு விட்டுருவேன் நான் கல்ல ஓட்டு போட்டுருவேன் நான் ஈரோடு கிழக்குல வந்து திமுக ஓட்டு போட்டு இந்த நல்ல ஆட்சி தொடரணுங்க சாதாரண ஆட்சியா அன்பிற்குரிய மக்களே எவ்வளவு பெரிய ஒரு அழகான ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு அரசு மருத்துவமனையில அமைச்சர் மாறு கூட ட்ரீட்மெண்ட் எடுக்கலன்னு சொல்றாங்க ஏன் நாங்க எடுக்கல எடுத்து மருது எதில் வரணும் உங்களுக்கு அதான ஆசை அது அது உங்க ஆசை அதனால எடுக்கல நாங்கள்

தமிழர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க என்று தெம்பிளும் திராணியில தான் நாங்கள் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம் திமுக சீமான நாங்கள் ஆர்எஸ்எஸ் கைகூலின்னு சொல்லுவோம் ஆனால் நாங்கள் தான் ரெண்டாயிரத்தி பதினாறுல குருமூர்த்தியை பார்த்து பேசி எங்க அப்பா செஞ்ச மாதிரி நான் ஒன்றும் அப்படி ஒரு ரஃப் கிடையாது நான் ரகுடு கை கிடையாது நான் கொஞ்சம் ரொமான்டிக் கை தான் அப்படின்னு அவரை பேசி கூல் பண்ணி தாஜா பண்ணி நான் இந்துத்துவாவுக்கோ ஆர் நான் ஒன்றும் இந்த வலதுசார் சித்தாந்தத்துக்கோ எதிரானம் கிடையாது என் மனைவி துர்கா கூட எல்லா கோயிலுக்கும் போறாங்க ஆக நீங்க பார்த்துருப்பீங்க அதனால நீங்க எங்களுக்கு கொஞ்சம் இது பண்ணி கொடுங்க இது பண்ணி கொடுங்க லாபி பண்ணி கொடுங்க அப்படின்னு பேசி பீகாருடைய பிரசாந்த் கிஷோருடைய காலில் விழுந்து மூவாயிரம் கோடியை கொட்டி வடநாட்டுக்காரனை ட்விட்டு போட வச்சு ஒரு ஆட்சிக்கு வந்தா அந்த ஆட்சியை கெடுக்க பார்க்கிறீர்களே நீங்க நல்லா இருப்பீர்களா என்பதை தவிர வேறு என்னத்தை கேட்க முடியும் இப்படிப்பட்ட ஆட்சி தொடரணும் இந்த நல்ல ஆட்சி தொடர நீங்க உதயசூரனுக்கு ஓட்டு போடுங்க இதெல்லாம் வேண்டாங்க எங்களுக்கு மானத்தமிழம் மானத்தமிழன் இருக்கணும் குமரன் மெடிக்கல்ஸ் குமரன் மருந்தகமா மாறணும் காவிரி யாரு சுத்திகரிக்கப்படணும் ஈரோட்டில் நூறு விழுக்காடு மஞ்சள் தொழில் ஈரோட்டு முதலியார் ஈரோட்டு கவுண்டர் ஈரோட்டில் நாடார் தேவர் பறையர் தேவ என்று கட்டுப்பாட்டில் போகணும் நெசவு தொழில் தமிழன் கட்டுப்பாட்டில் வரணும் ஈரோடு தமிழரின் கோட்டையாக மாறணும் தமிழர் தந்தை என்கிற அந்த நிலை ஒளிந்து எங்களுடைய தந்தையுடைய வரலாறு எழுதப்படணும் எங்கள் தீரன் சின்னமலைக்கு ஈரோட்டிலே மாபெரும் சிலை அமைக்கப்படணும் என்று நீங்கள் நினைத்தால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு போனபோது கைக்கு இந்த முறை மைக்கு நன்றி வணக்கம் அடுத்ததாக புரட்சி தமிழகம் பரையற்பேரவையின் தலைவர் ஏர்போர்ட்